துல்ஹஜ் பிறை 9லிருந்து துல்ஹஜ் பிறை 13 வரைக்கும் உள்ள இந்த நாட்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐயாமும் மஅதூதாத் எண்ணப்பட்ட சில நாட்கள், அந்த நாட்களிலே வயதுகுருல்லாஹ அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், நினைவு கூறுங்கள், அல்லாஹுடைய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் வாயிலாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். ஆகவே இந்த நாட்களில் நாம் அதிகமாக அல்லாஹுவை நாம் நினைவு கூற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திக்ருகளை பற்றி நிறைய ஹதீஸ்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பஉன், அல்லாஹுக்கு வார்த்தைகளிலேயே மிக பிரியமான வார்த்தைகள், அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தைகள் 4 வார்த்தைகள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகள் வளமையா நம்ம சொல்லக்கூடிய இலகுவான வார்த்தைகள் தான், புதிய வார்த்தைகள்னா ஒன்றும் கிடையாது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைகளை லா யதுர்ருக பி ஐயிஹின்ன பதஅத, இந்த வார்த்தைகளில் எதை கொண்டு நீங்கள் துவங்கினாலும் எந்த விதமான குற்றம் கிடையாது. ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர் இப்படி ஓதுறாரு, தப்பு இல்லை. ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் அப்படி மாற்றி ஓதுறாரு, தப்பு இல்லை. எப்படி ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல. இந்த 4 வார்த்தைகளை தொடர்ந்து நீ நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக ஓதிக்கொண்டிருக்கலாம். அல்லாஹுக்கு பிரியமான வார்த்தைகளாக இருக்கு. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, குன்னா இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருந்தோம். அப்ப ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அயஅஜுசு அஹதுக்கும், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா, ஐ யக்ஸிபு குல்ல யௌமின் அல்ஃப ஹஸனத்தில், ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகள் உங்களை யாராவது சம்பாதிக்க முடியுமா? 1000 நன்மைகள் ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்க முடியுமா? அப்படி சம்பாதிப்பது உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்குதா அப்படின்னு நபி அவர்கள் கேட்கிறாங்க. ஃபஸஅலஹு சாயிலுன் கைஃப யக்ஸிபு அஹதுனா அல்ஃப ஹஸனத்தின், ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சஹாபி கேட்டாங்க, எங்களால் எப்படி 1000 நன்மைகள் சம்பாதிக்க முடியும் என்பதாக கேட்டாங்க. இப்ப பொதுவாக சஹாபாக்கள் நன்மையுடைய விஷயத்துல ரொம்ப தேட்டமுடையவர்கள். அதனால உடனே நபி அவர்களிடத்துல 1000 நன்மை நம்மளால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டு அவங்க நபி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஆர்வமாக கேட்கிறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யுஸப்பிஹு மிஅத்த தஸ்பீஹத்தின், 100 தடவை சுபஹானல்லாஹ், தஸ்பீஹ் என்ன அர்த்தம்? சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை 100 தடவை யார் சொல்கிறாரோ ஃபயுக்தபு லஹு அல்ஃப ஹஸனத்தின், அவருக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது. 1000 நன்மை மட்டுமல்ல, வதஹத்து அன்ஹு அல்ஃப ஹத்தியத்தின், 1000 பாவங்கள் அவரிடமிருந்து மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றார். சுபஹானல்லாஹ் என்று ஒரு 100 தடவை நம்ம சொன்னா 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது, 1000 பாவங்கள், தவறுகள், குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு நாள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதி கொண்டிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள கடந்து போறாங்க. அப்ப யா ரசூலல்லாஹ் கது கபுரத் லஉஃப்து, நான் வயது முதிர்ந்தவனாக ஆகிவிட்டேன், நான் பலகீனப்பட்டவளாக நான் இருக்கின்றேன். எனவே ஃபமுர்பி பிஅமலின் யஅமலு அன்னல் ஹஸனத்து அன ஜாலிசுன், நான் உட்கார்ந்து கொண்டே நான் செய்கின்ற ஒரு அமலை எனக்கு நீங்க சொல்லித்தாருங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரொம்ப வயசாயிடுச்சு, பலகீனமாக இருக்கிறேன், நின்று வணங்குற அளவுக்கு எனக்கு தாக்கத்து இல்லை, நான் உட்கார்ந்துக்கிட்டே செய்யற மாதிரி எனக்கு ஒரு நல்ல அமலை எனக்கு சொல்லித்தாருங்க யார சொல்லலாம் என்பதாக உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சப்பிஹில்லாஹ மிஅத்த தஸ்பீஹத்தின், 100 தடவை சுபஹானல்லாஹ் என்பதாக நீங்க ஓதுங்க போதும். 100 தடவை சுபஹானல்லாஹ் நீங்க சொன்னா போதும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள்ல அவர்களுடைய அடிமைகளை உரிமை விட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள் யாரு? குறைஷிகள். அவங்க சந்ததிகள்ல 100 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக 100 தடவை நீங்க சொல்லுங்க, கடிவாளமிடப்பட்ட சேனையுடன் உள்ள ஒரு 100 குதிரைகளை அல்லாஹுடைய பாதையில சவாரி செய்வதற்காக கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுனால எவ்வளவு பெரிய நன்மை! அல்லாஹுடைய பாதையில கடிவாளத்தோடு சேனையோடு 100 குதிரைகளை அல்லாஹுடைய பாதையில அர்ப்பணித்த தர்மம் செய்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி அல்லாஹு அக்பர் என்பதாக 100 தடவை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கழுத்துல குர்பானியுடைய பட்டி அணிவிக்கப்பட்ட ஒரு 100 ஒட்டகங்களை அல்லாஹுடைய பாதையில நீங்கள் கொடுத்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய பாதை ஒரு குர்பானியுடைய நன்மை எவ்வளவு பெரிய பாக்கியம். 100 ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹு அக்பர்ன்ற வார்த்தையை சொல்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற வார்த்தையை கலிமாவை 100 தடவை நீங்கள் சொல்லுங்கள், அந்த நன்மை வான பூமிக்கு இடையில உள்ள பகுதியை நன்மைகளால நிரப்பிடும். வான பூமிக்கு மத்தியில் எவ்வளவு இடைவெளி இருக்கு, அவ்வளவு நீளமான இடைவெளியை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றத 100 தடவை சொல்றத வான பூமிக்கு இடையில உள்ள எல்லா பகுதியும் நன்மைகளால நிரப்பி தரப்படும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். உங்களை போன்று இதே மாதிரி அமல் செய்தவங்களை தவிர வேற யாருக்கும் அந்த நன்மை கிடைக்க முடியாது, கிடைத்து விட முடியாது. இது மாதிரி யாராவது செஞ்சாங்கன்னா அவங்களும் உங்களை மாதிரி நன்மையை பெற்றுக்கொள்வாங்க. அதல்லாத வேற யாரும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நன்மையை உங்களுக்கு சொல்லித்தரேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. அப்ப வயது முதிர்ந்த நிலைமையில எத்தனையோ பெரியவர்கள் வீட்டுல சோபாவுல கட்டல்ல படுத்த படுக்கையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, படுத்த நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க தஸ்பீகை எடுத்துக்கொண்டு ஒரு 100 தடவை சுபஹானல்லாஹ், ஒரு 100 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 100 தடவை அல்லாஹு அக்பர், 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த எல்லா நன்மைகளும் அவங்க அடைந்து கொள்வாங்க. நான் பள்ளிக்கு போக முடியல, நான் தொழுக முடியல, என்னால் நான் இந்த மாதிரி எல்லாரும் முன்னில் எல்லோரோடு சேர்ந்து நான் ஜமாத்தோட தொழுக முடியல, என்ன நல்ல அமல்கள் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த ஹதீஸை போய் எடுத்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அவர்களும் நம்மளோடு நாம் தெரிந்து கொண்டு அமல் செய்வதோடு அவர்களும் அந்த நன்மையை பெற்றுக் கொள்வாங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் அமல் செய்யலாங்களா? அல்லாஹு தஆலா கேட்டதை விட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிர் தாவா.